ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயத்தில் 10வது அத்தியாயம். முக்காடிட்ட முகங்களுடன் மொத்தம் 23 பையன்கள் அடிமைகளின் உதவியுடன் வரிசையாக நடந்து கொண்டிருந்தனர். கிராமத்திற்கு வெகு அருகில் அப்போதே வெட்டிய மூங்கில் காட்டுப்பக்கம் செல்வதை அறிந்து கொண்டான் குண்டா. ஏனெனில் சமீபத்தில் வெட்டிய மூங்கில் காட்டின் நறுமணம் மூக்கை துளைத்தது. எல்லோரும் வேலி வரை வந்தார்கள். திடீரென்று மத்தளங்களின் ஓசை நின்றுவிட்டது. அவர்கள் அனைவரும் ஆடாமல் அசையாமல் நின்று கொண்டார்கள். தாம் அப்போது எங்கே இருக்கிறோமோ, என்ன நேருமோ என்று தெரிந்து கொள்ள குண்டா காதுகளை தீட்டிக் கொண்டு கேட்க முயன்றான். ஆனால் கிளிகளின் அரவமும் குரங்குகளின் சத்தமும் தவிர வேறெதுவுமே கேட்கவில்லை. எதிர்பாரா விதமாக குண்டாவின் முகமூடி கழட்டப்பட்டு விட்டது. கண் கூசும் நட்ட நடுப்பகல் வெயிலில் அவன் கண்கள் கூசின. தன் தோழர்களை பார்க்க பயந்து அவர்கள் பக்கம் பார்வை செலுத்தவில்லை. எதிரிலே சில்லா பாடிப்பா பயங்கரமாக நின்றிருந்தார். வயது முதிர்ந்து சுருக்கங்கள் விழுந்த அந்த கிராமத் தலைவர் அவர்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் அவரோ அந்த பையன்களை இப்போதுதான் முதன் முதலாக பார்ப்பதைப் போல் பார்த்து கொண்டிருந்தார். அவர்தான் தம்முடைய ஆசான் என்பது அவனுக்கு புரிந்தது. அவருக்கு இருபுறமும் வலிமை படைத்த இரு வாலிபர்கள் நின்றிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் அலி சிசே, மற்றொருவன் சோரூரு. இரண்டாம் அவன் குண்டாவின் தந்தையின் நண்பன். சம்பிரதாய முறையிலே பரஸ்பரம் வணக்கம் சொல்லிக் கொண்ட பிறகு குண்டா தலையை திருப்பாமலேயே நாற்புறமும் பார்வையை ஓடவிட்டான். உயரமான மூங்கில் வேலிக்குள்ளே சிறிய சிறிய மண் சுவர்களை கொண்ட குடிசைகள் பல நட்சத்திரங்களைப் போல பரவியிருந்தன. அந்த குடிசைகள் சமீபத்தில்தான் பழுது பார்க்கப்பட்டிருந்தன. அவற்றை கவனித்துக் கொண்டிருந்த மறுவினாடி திடீரென்று பேராசானின் குரல் பெரிதாக ஒலித்தது. நீங்கள் எல்லாம் பையன்களாக ஜப்பூர் கிராமத்தை விட்டு வந்தீங்க. நீங்கள் எல்லாம் ஆண் வீரர்களாக மாற வேண்டுமானால் உங்கள் பயங்களை விட்டொழிக்கணும். பயந்தாங்கொல்லியான மனுஷன் பலவீனமானவன். பலவீனமான மனுஷன் தன்னுடைய குடும்பத்திற்கும் கிராமத்திற்கும் இனத்துக்கும் மிகப்பெரிய அபாயகரமானவன்.
அவர்களைப் போன்ற கையாலாதவர்களை இதுவரை எப்போதுமே பார்த்திராததைப் போல சில்லா பாடிப்பா அவர்களை கடுகடுப்புடன் பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பேராசான் சென்றதும் சிறிய ஆசான்கள் பிரம்புகளை வீசியபடியே பையன்களை கண்மூடித்தனமாக தாக்கத் தொடங்கினர். அவர்களின் தோள்கள் மீதும் முதுகுகள் மீதும் பிரம்பால் அடித்து கொண்டே ஆடுகளை தொட்டிலுக்குள் விரட்டுவதைப் போல பையன்களை மண் குடிசைகளுக்குள் விரட்டி அடித்தனர். குண்டாவும் அவனுடன் இன்னும் 4 பேரும் ஒரு குடிசைக்குள் வந்து விழுந்தனர். அச்சத்தால் அவர்களுக்கு பிரம்படிகளின் வலி தெரியவில்லை. வெட்கத்தால் அவர்களால் ஒருவரையொருவர் கண்ணெடுத்து பார்க்க முடியவில்லை. சற்று நேரத்திற்கு பிறகு குண்டா தன் தோழர்களை கண்ணெடுத்து பார்த்தான். குறைந்தது சிடாஃபாவது தென்படுகிறானா என்று கவனித்தான். ஆனால் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. வயிற்றில் பசி பிடுங்கிக் கொண்டிருந்தது. அநேகமாக சாப்பாடு கூட தரமாட்டார்கள் போலும் என்று குண்டா நினைத்து கொண்டான். அந்தி சாய்ந்ததுமே சின்ன ஆசான்கள் இருவரும் குடிசையில் நுழைந்து எல்லோரையும் பிரம்பால் அடித்து கொண்டே புறப்படுங்க புறப்படுங்க என்று அவசரப்படுத்தினார்கள். பயத்துடன் பையன்கள் அனைவரும் வெளியே முண்டியடித்து கொண்டு ஓடி வந்தனர். வெளியே இருள் பரவி கொண்டிருந்தது. சின்ன ஆசான்கள் பையன்கள் மேல் எரிந்து விழுந்து கொண்டிருந்ததை பார்த்து எல்லா குடிசைகளிலிருந்தும் பையன்கள் எல்லோரும் அங்கே திரண்டனர். பிரம்புகள் மேலே உயர்ந்தன. ஆசான்களின் கரகரத்த குரல்களிலிருந்து ஆணைகள் பிறந்தன. பையன்கள் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு அவசர அவசரமாக வரிசையாக நின்றனர். பேராசான் அவர்களை பார்வையிலேயே விழுங்கிக் கொண்டே அவர்கள் அன்றிரவு அருகிலுள்ள காட்டுக்குள் வெகு தூரம் சென்று வர வேண்டுமென உத்தரவிட்டார். உடனே நீண்ட வரிசையில் இருந்த பையன்கள் சுக்குநூறாக சிதறி காட்டை நோக்கி சென்றன. பிரம்புகள் ஓய்வின்றி முதுகுகளை பதம் பார்த்து கொண்டிருந்தன. யாரோ ஒரு பையன் சின்ன ஆசான் நடித்தான். பாவம், அவன் ஓவென்று கதறி அழ ஆரம்பித்து விட்டான். யாராவன் என்று கத்தியவாறு சின்ன ஆசான்கள் இருவரும் அவனை கண்முன் பாராமல் பிரம்புகளால் துவைத்தெடுத்தனர். இதன் பிறகு எல்லோரும் மௌனமாகிவிட்டார்கள். வயிறுகள் எல்லாம் காலியாகி கிடந்தன. கண்களில் பொறுக்க முடியாத வலி. பசியால் தலை சுற்றி கொண்டிருந்தது. ஒரு சிறிய காட்டாறு எதிர்பட்டதும் நில்லுங்க என்ற கர்ஜனை கேட்டது. பையன்கள் உடனே முழங்கால் இட்டு இரு கைகளாலும் தண்ணீரை அள்ளி பருகினர். வயிறு நிறைய தண்ணீர் குடிக்காதீர்கள் என்று சின்ன ஆசான்கள் கத்தினர். தலைமேல் இருந்த மூட்டைகளை இறக்கி அவற்றிலிருந்து சில உலர்ந்த இறைச்சி துண்டுகளை தலைக்கு கொஞ்சமாக பகிர்ந்தளித்தனர். இறைச்சி துண்டை நாய் ஆத்திரமாக குதறி தின்பதைப் போல் பையன்கள் அவற்றை ஆத்திரத்துடன் மென்று தின்றனர். பையன்களின் பாதங்களில் கொப்புளங்களாயின. குண்டாவுக்கு கால்களிலெல்லாம் கடுமையான எரிச்சல். காட்டாற்று கரையிலே உட்கார்ந்திருந்த பையன்கள் தமது கால்களை காட்டாற்றின் சில்லிட்ட நீரில் நனைத்து கொண்டு இளைப்பாறலாம் என நினைக்கும் போதே சின்ன ஆசான்கள் அங்கிருந்து உடனே புறப்பட ஆணையிட்டனர். குண்டாவின் தலையும் கால்களும் விறைத்து போயின. விடிவதற்கு முன் பையன்கள் எல்லோரும் விழுந்தடித்து கொண்டு குடிசைக்குள் வந்து விழுந்தனர். குண்டாவும் சாவதற்கு தயாராக இருப்பவனைப் போல கட்டாந்தரையில் படுத்து தன்னை மறந்து உறங்கினான்.
அதற்கு பிறகு 6 நாட்கள் ஒவ்வொரு இரவும் காட்டுக்குள் அவர்களை நடக்க வைத்தனர். ஒவ்வொரு நாளும் தூரத்தை அதிகப்படுத்தி கொண்டே சென்றனர். புண்ணாகிவிட்ட கால்களுடன் குண்டா சொல்லொணா வேதனையை அனுபவித்தான். 4 நாட்கள் கடந்துவிட்ட பின்பு நடப்பது பழக்கமாகி அதிக வலி தெரியவில்லை. 6ஆம் நாள் குண்டாவும் அவனது சகாக்களும் கும்மிருட்டிலும் கூட ஒருவர் கைகளை ஒருவர் பிடித்து கொள்ளாமலேயே காட்டின் உள்ளே இருந்து நேராக பயிற்சி முகாமுக்கு வந்துவிட்டனர். 7ஆம் நாள் இரவு கிட்டாங்கோ சுயமாக சீடர்களுக்கு பாடம் நடத்தினார். காட்டிலே திரியும் மனிதர்களுக்கு வானத்து விண்மீன்கள் எவ்வாறு வழி காட்டும் என விவரித்தார். வேட்டையில் உள்ள உபாயங்களை கற்றுத்தந்தார். பறவைகளின் ஒலிகளையும் மிருகங்களின் கத்தல்களையும் மனிதர்கள் எவ்வாறு எழுப்ப இயலும் என்பதை விளக்கினார். காட்டில் மிருகங்களும் கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் நடக்க கற்றுக்கொண்டனர். வேட்டையும் ஒரு கலையாகும். அதை கற்றுத்தரும் சிறந்த ஆசிரியர்கள் மிருகங்களே என்று கிட்டாங்கோ அவர்களுக்கு சொன்னார். பையன்கள் அனைவரும் காட்டில் ஓரிடத்தில் கூடி பறவைகளின் ஒலிகளை கற்றுக்கொண்டிருந்தனர். திடீரென்று பெரிய மூக்கும் பெருத்த உடலும் கொண்ட பறவை ஒன்று பயங்கரமாக கத்திக்கொண்டே ஒரு புதர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தது. அந்த பறவையின் ஒலி எழுப்பிய பையனுக்கு முதலில் சிந்தித்து பிறகு காரியமாற்றும் பழக்கம் கிடையாது. அப்போதே அங்கு எங்கிருந்தோ பேராசான் வந்தார். அவர் அந்த பறவையை உயிரோடு பிடித்து வா என்று அந்த பையனுக்கு ஆணையிட்டார். பையன்கள் எல்லோருமே அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர். அவன் நிசப்தமாக புதர் பக்கத்தில் சென்றான். அப்போதும் அந்த பறவை தன் மூக்கை அப்படியும் இப்படியும் அசைத்து அப்படியே உட்கார்ந்திருந்தது. பையன் திடீரென்று அதன் மேல் பாய்ந்து அதை அப்படியே அள்ளி பிடித்து கொண்டான். பறவை உடனே இறக்கைகளை படபடவென்று அடித்துக்கொண்டு அவன் பிடியிலிருந்து தப்பித்து கொண்டு வானத்தில் பறந்து விட்டது. பையன் அதன் பின்னாலேயே ஓடத் தொடங்கினான். சற்று நேரத்தில் இருவரும் கண் பார்வையிலிருந்து மறைந்து விட்டனர். குண்டாவும் இதர பையன்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பின்னர் 3 இரவுகளும் 2 பகல்களும் அவனை பற்றி தகவலே இல்லை. 4ஆம் நாள் காலை பையன்கள் தூக்கத்திலிருந்து எழுந்தபோது முகாமின் காவற்காரன் யாரோ வருவதாக சைகை காட்டினான். அவர்களின் சாகா திரும்பி வந்தான். தமது சொந்த சகோதரன் திரும்பி வந்ததைப் போல் பையன்கள் எல்லோரும் ஓடிச் சென்று அவனை சூழ்ந்து கொண்டனர். அவன் உடம்பெல்லாம் காயங்களுடனும் சேறும் சகதியுமாக வெகுவாக களைத்து போய் வந்திருந்தான். இவர்களை பார்த்து பரிதாபமாக புன்முறுவல் பூத்தான். காட்டு திராட்சை கொடியை கொண்டு கால்களும் இறக்கைகளும் மூக்கும் இறுக்கி கட்டிய அந்த பறவையை அவன் இரு கைகளிலும் வைத்திருந்தான். அதுவும் குற்றியரும் குலையுருமாக கிடந்தது. கிட்டாங்கோ வெளியில் வந்து கூறினார், இந்த அனுபவம் 2 விஷயங்களை கற்றுத்தந்தது. 1, சொன்னா வேலை செய்வது. 2, வாய் மூடி இருப்பது. இந்த இரண்டுமே ஆண்களுக்கான லட்சியங்கள். அந்த பையன் குறித்தே அவர் இவ்வாறு சொல்ல நேர்ந்தாலும் இது எல்லோருக்குமே பொருந்தக்கூடியதென்பதை அனைவருமே அறிவர். அவன் மீது பேராசானின் மகிழ்ச்சி பார்வை விழுந்ததை மற்ற பையன்கள் கவனிக்காமல் இல்லை.
அந்த பெரிய பறவையை உடனே தீயிலிட்டு சுட்டனர். எல்லோரும் ஒன்றாக அதை சாப்பிட்டனர். அதை பிடித்து வந்த பையன் மட்டும் உடனே களைப்பினால் தூங்கி போய்விட்டான். அன்றைய பகல் பொழுதும் இரவும் தொடர்ந்து உறங்குவதற்கு அவனுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. பயிற்சி காலத்தில் ஒரு மாதம் முடிந்துவிட்டது. அவர்கள் கிராமத்தில் சுலபமாக தின்று திரிந்தது போல காட்டிலேயும் இப்போது எளிதாக உணவை சம்பாதித்து கொண்டனர். தங்கு தடையில்லாமல் காடு மேடெல்லாம் திரிவதில் வல்லவர்களாயினர். இப்போது அவர்களால் மிருகங்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிச் செல்ல முடியும். அவற்றின் இருப்பிடங்களை சுலபமாக தெரிந்து கொள்ள இயலும். மிருகங்களின் கண்ணில் தாம் படாமல் இருப்பதற்கு தமது முன்னோர்களின் மந்திர தந்திரங்களை அக்கறையுடன் கற்றுத் தேர்ந்தனர். அவர்கள் இப்போது சாப்பிடும் ஒவ்வொரு இறைச்சி துண்டும் அவர்கள் சுயமாக வேட்டையாடி சம்பாதித்தது. முன்னை விட இரட்டிப்பு வேகமாக எந்த ஒரு மிருகத்தின் தோலையும் உரித்து விடுவர். செக்குமுக்கி கல்லால் நெருப்பை உண்டாக்கி அதனால் தீப்பற்ற வைத்து எளிதாக பச்சை இறைச்சியை சுட்டுவிடுவர். முன்பாகவே திட்டமிட்டபடி அல்லாமல் சில சமயம் எதிர்பாராமல் நிகழும் நிகழ்வுகளால் அவர்கள் எவ்வளவோ சிறந்த பாடங்களை கற்றுக்கொண்டனர். ஒரு நாள் ஓய்வு நேரத்தில் ஒரு பையன் வில் அம்பு பயிற்சி செய்து கொண்டிருந்த போது அம்பு நேராக உயரே பாய்ந்து சென்று ஒரு மரக்கொம்பில் கட்டியிருந்த தேன்கூட்டை பிளந்து விட்டது. உடனே தேனீக்கள் கூட்டம் அடர்த்தியான மேகம் போல் விரட்டி விரட்டி பையன்களை கொட்டி தீர்த்தது. எதையும் தாங்கும் என்பதை அறியாமல் பையன் அம்பு எய்தான் என்றார் கிட்டாங்கோ. உடனே ஷியா செடியின் சாறு தருவித்து அதை ஒருவர் உடலில் மற்றவரை கொண்டு தடவச் செய்தார். தேனீக்களிடம் எப்படி கொல்லணும்னு உங்களுக்கு இன்றிரவு சொல்கிறேன் என்றார். இருண்டதும் பையன்கள் அனைவரும் தேன் கூடியிருந்த மரத்தின் கீழே உளிர்ந்த இலை தழைகளை எல்லாம் கொண்டு வந்து கொட்டினர். அதற்கு தீ மிட்டி ஒரு குறிப்பிட்ட புதரின் இலைகளை பறித்து வந்து அதிலே போட்டனர். மூச்சு திணற வைக்கும் புகை மூட்டம் சுருள் சுருளாக மரக்கிளையை சூழ்ந்து கொண்டது. சில வினாடிகளுக்குள் ஆயிரக்கணக்கான தேனீக்கள் இறைந்து தரைமேல் விழுந்தன. மறுநாள் காலை பையன்கள் தேனடையிலிருந்து தேன் திரட்டுவதை கற்றுக்கொண்டனர். அவ்வாறு அவர்கள் எத்தனை துன்பங்கள் பட்டாலும், எவ்வளவு அறிவு பெற்றாலும், எத்தனை திறமை அடைந்தாலும் கிழட்டு கிட்டாங்கோவுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவருடைய ஆணைகளும் கட்டுப்பாடும் கடுமையாகவே இருந்தன. ஒவ்வொரு பையன் தவறு செய்தாலும் எல்லோருக்குமே பிரம்படிகள் விழும். ஒருவன் செய்யும் தவறுக்காக அனைவருமே நடுக்காட்டில் நடக்க நேர்ந்தாலும் மற்றவர்களை அவனை நொந்து கொள்ளவும் மாட்டார்கள். மாட்டிங்கா இனத்தை சேர்ந்தவர்கள் என்றுமே தமக்குள் தாம் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என்பது மீறக்கூடாத விதி. அதே அந்த சிறுவர்கள் தம் வாழ்வில் முதலிலேயே கற்றுக்கொண்டு விட்டனர். இந்த பயிற்சியில் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் தெரிந்து கொண்டனர். மொத்த குழுவினரின் நலன் அந்த குழுவின் ஒவ்வொருவரையும் சார்ந்திருக்கும் என்பதுதான் அது. அதுபோலவே மொத்த இனத்தின் நலன் தம் ஒவ்வொருவரையும் சார்ந்திருக்கும். அவர்களுக்கு தினமும் விழும் அடிகளும் உதைகளும் குறைந்துவிட்டன. கிட்டாங்கோவிடம் முந்தைய பயம் மறைந்து மரியாதையும் மதிப்பும் தோன்றின. எப்போதாவது பயிற்சியின் ஏதாவது ஒரு விதியை மீறினாலும் குற்றமாக கருதப்படாமல் பிழையாக எண்ணப்படுகிறது. ஆனாலும் பயிற்சியில் மட்டும் எவ்வித சுணக்கமும் காட்டப்படவில்லை.
பேராசான் கிட்டாங்கோ கற்றுத்தரும் ஒவ்வொரு விஷயமும் அவர்களை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருந்தது. எடுத்துக்காட்டாக, ஒரு குறிப்பிட்ட விதத்தில் மடித்து குடிசை வாசலில் தொங்கவிடப்பட்ட துணி குடிசையின் சொந்தக்காரன் எப்போது வருவான் என்பதை தெரிவிக்கும். அதே போல வாசலில் விடப்பட்டுள்ள காலணிகளின் பல்வேறு நிலைப்பாடுகளின் மூலம் பார்ப்பவர்களுக்கு பல செய்திகள் தெரிகின்றன. எல்லாவற்றை காட்டிலும் அவர்கள் இப்போது ஒரு ரகசிய மொழி கற்றுக்கொண்டனர். அதை வீசரகாங்கோ என்பர். அதில் மாண்டிங்கா மொழி சொற்களே இருந்தாலும் அவை சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் புரியாது. அவற்றை அவர்கள் கற்றுக்கொள்வதும் கூடாது. சிறுவர்கள் தெரிந்து கொள்வதை விரும்பாத சில விஷயங்களை தம்முடைய தந்தை வந்தவர்களிடம் இந்த ரகசிய மொழியிலேயே பேசியதை குண்டா நினைவுபடுத்தி கொண்டான். இங்கே பையன்கள் அனைவரும் அந்த மொழியை நன்கு கற்றுக்கொண்டு விட்டனர். ஒவ்வொரு மாதம் கடந்ததும் பையன்கள் கிண்ணத்தில் ஒவ்வொரு சிறு கல்லை போட்டு வந்தனர். அப்போது கிண்ணத்தில் 3 கற்கள் குவிந்திருந்தன. அதாவது பையன்கள் பயிற்சிக்காக வந்து 3 மாதங்களாயின. ஒரு நாள் குடிசையின் முன்னால் மைதானத்தில் அவர்கள் மற்போர் பழகி கொண்டிருக்கையில் திடீரென்று வெளிவாசலில் ஏதோ சத்தம் கேட்டது. அனைவரும் கண்ணெடுத்து பார்த்தனர். ஓர் 25-30 பேர் உள்ளே வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லோரும் பயிற்சி பெறும் பையன்களின் அப்பா, அண்ணன், மாமன்மார்கள். அவர்களை கண்டதும் பையன்கள் வியப்பால் வாயை பிளந்தனர். உமரோவை பார்த்ததும் குண்டாவின் உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளியது. ஆனால் உடனே கண்ணுக்கு புலப்படாத கரம் ஒன்று அவனை தடுத்து நிறுத்திவிட்டது. உமரோ தன்னுடைய மகனை பார்க்காதது போலவே இருந்து விட்டார். ஒரு பையன் மட்டும் தன் அப்பாவை பார்த்ததும் அப்பா என்று அவனிடம் பாய்ந்தார். ஆனால் அந்த அப்பாவோ அலி என்ற பையனின் கையில் இருந்த தடியை பறித்து கொண்டு தன் மகனை கண்முன் பார்க்காமல் அடித்து நொறுக்கிவிட்டார். மனத்திலே இருக்கிற உணர்ச்சியை முட்டா பயல் போல் வெளியிலே காற்றியடா கழுதே என்று கத்தினார் அவர். அத்துடன் நிற்காமல் இனிமேல் என்னிடமிருந்து உனக்கு ஓர் உதவி கூட கிடைக்காது என்றும் அனாவசியமாக கூறினார். உடனே கிட்டாங்கோ பையன்கள் எல்லோரையும் குப்புறப்படுத்திக் கொள்ளுமாறு உத்தரவிட்டார். அனைவரும் படுத்துக்கொண்டதும் பெரியவர்கள் எல்லோரும் அவர்கள் முதுகில் ஒவ்வொரு அடி போட்டனர். அடிக்கும் நிகழ்ச்சி முடிந்ததும் கிட்டாங்கோ பையன்களை ஓடவிட்டார். பல்டி அடிக்க வைத்தார், நாட்டியம் செய்வித்தார், மற்போர் புரிய வைத்தார், தொழுகை செய்வித்தார். பெரியவர்கள் அனைவரும் இவற்றையெல்லாம் கண்டுகளித்து கிட்டாங்கோவையும் அவரது உதவியாளர்களையும் பாராட்டி கிராமத்திற்கு திரும்பினார்கள். பையன்கள் அனைவரும் முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு சமையலை கவனிக்காததால் இன்னொரு தடவை எல்லோருக்கும் அடிகள் விழுந்தன. இரவு சாப்பாட்டிற்கு பிறகு பையன்கள் மற்போர் பயிற்சி செய்யும்போது சின்ன ஆசான்களில் ஒருவன் குண்டாவை கடந்து போய்க்கொண்டே, உனக்கு தம்பி பிறந்திருக்கான், மாடின்னு பேர் வச்சிருக்காங்க என்று கூறினான். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.